வணக்கங்க. இன்னைக்கு என்ன பதிவுனா ஒரு சோகமான பதிவு தான். ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஒரு பத்து வீடியோ ஆட்டம் நம்ம ஃபோனில் எடுத்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து ட்ரைபேட் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி போட்டோம். அதுக்கப்புறம் டிஜேஐ கிம்பிள் வச்சு போட்டோம். ஃபோன் மட்டும்தான் நம்மளது. டிஜேஐ கிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட ஃப்ரெண்டு இது. அதுவும் நல்லா சார்ஜ் நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவர்கிட்டயே ரிட்டர்ன் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஃபோன்லேயே ட்ரைபேடை வச்சு முக்கால்வாசி எடுத்துகிட்டு இருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனை எடுத்துகிட்டு நடந்து போனோம்னா ஷேக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, அது பார்க்குறவங்களுக்கும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது சொல்யூஷன் தேடிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் கூட படித்த நண்பர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கோப்ரோ கொடுத்தா அப்படி இந்த கையில் வச்சுருக்கேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோ எயிட்டுங்க. நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு தான் நம்ம வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவர் குடுக்கையிலேயே பார்த்தீங்கன்னா சின்ன கிளிட்ஜ் ஒன்று இருந்துச்சு. அதாவதுன்னா நடுவில் அந்த டிஸ்பிளேல ஒரு கோடு வந்துட்டு இருந்துச்சு. சரி இது சும்மா தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ப்ராப்ளம் வராது அப்படின்னு நினச்சிட்டு விட்டாச்சுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது கண்டினியூவாக திடீர்னு ஆஃப் ஆகும், ஆன் ஆகும், அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு. சரி இது ரெடி ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சர்வீஸ் சென்டர்லாம் இருக்கும். கோப்ரோ பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பேஸ்டு கம்பெனி, சரி இதுக்கெல்லாம் சர்வீஸ் கிடைக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இது வாங்கினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாங்கினது வந்து செகண்ட்ஸில் வாங்கியிருக்காரு. அவர் கூட ரெண்டு மூணு கேஜெட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கோப்ரோவும் நம்மளுக்கு ஒரு ட்ரைபேடும் கொடுத்தாரு. இதை வச்சு நம்ம கிட்டத்தட்ட ஒரு பாதி வீடியோக்கு மேலே இதில் தான் போட்டிருப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த ஃபோனில் எடிட் பண்ணுறதுக்கும் நல்லா இருந்துச்சு. சரி இது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியாக ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வீடியோ வந்து கம்மியாக போட ஆரம்பிச்சிட்டோம், அதிகமாக போடலை வேலை காரணமாக. கடைசியில் இதை எடுக்காமே விட்டுட்டு திடீர்னு ஒரு நாள் ஃப்ரெண்டு பாண்டிச்சேரி போகணும் அப்படின்னு சொல்லி கோப்ரோவோட ஓனரே கொடு கேட்டார். சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்து விட்டோம். கடைசியில் அவர் போயிட்டு வந்துட்டு கொடுத்தாரு. அவர் போயிட்டு என்னென்ன எடுத்தீங்க என்னன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன் ஆக மாட்டேன்ருச்சு. சார்ஜ் கரெக்டாக ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருந்துச்சு, ஆன் ஆச்சு. ஒரு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி வைக்கலாம், நாளைக்கு ஏதாவது கண்டென்ட் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி வச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி வச்சுட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டு கடைசியில் சரி ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துருச்சு. சரி ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாளைக்கு எடுத்தோன்னே ஒரு விளாக் எடுத்துடலாம். எதுக்காக இது சொல்கிறேன்னா, இது வந்து அக்ரி எக்ஸ்போ, அதுக்கு முந்தின நாள் இந்த பிளானு. ஓகே அக்ரி எக்ஸ்போ போனால் ஒரு ரெண்டு வீடியோ எடுத்துடலாம், நம்மளுக்கு நிறைய கான்டாக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. அக்ரி எக்ஸ்போ கிளம்பையில் ஆன் ஆக மாட்டேன்ருச்சுங்க. சரி, நம்மக்கிட்ட வெறும் ஃபோனை வச்சுட்டே நம்ம நடந்து நடந்து போய் ட்ரைபேடை போட்டு போட்டு பேசினோம்னா கூட்டம் எப்படி வரும்னு உங்களுக்கு தெரியும். உலகத்துலேயே பெருசு பெரிய எக்ஸ்போ அது, வேளாண் கண்காட்சி கொடிசியால் நடந்துச்சு. போகலாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சரியான அப்செட்டு. அது இல்லாமல் அதை முடித்தோடனே அடுத்த கண்டென்ட் ஒன்று இருந்துச்சு, நம்ம செரக்கன்னியாத்தா கோயில். அதில் போய் தூரி ஆடிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வாஷ் அவுட்டு, ரெண்டுமே எடுக்க முடியல. எனக்கு ஒரு மூணு வீடியோ பக்கமாக எடுக்க முடியாமல் போச்சு. சரி, இதை கொண்டு போய் ரெடி பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் காந்திபுரம் பூரா சுற்றுறோம். அது போக இன்ஸ்டாகிராமில் நம்ம ஆளுக்கு போட்டிருப்பாங்கல்ல ப்ரொமோஷனுக்கு, இந்த மாதிரி கோப்ரோ எதாக இருந்தாலும் நாங்கள் ரெடி பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி போட்டானுங்க. சரி போடுறீங்க மோனிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனா கூப்பிட்டு கேட்டால், ஆனால் கோப்ரோ ரெடி பண்ணுறது இல்லைங்கன்னா வித் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு. சரி, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையும் ஏறி இறங்கினாங்க. கேமரா கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தோம், எல்லா கடையும் சர்ச் பண்ணி பார்த்தோம். தம்பி இதுக்கு ஸ்பேர் கிடைக்கிறது இல்லை தம்பி, அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க. நம்மளும் தொலை தொலை பார்த்தோம். கூகுளில் வந்து எப்படி ரெடி பண்ணுறது என்ன என்னன்னு சொன்னாங்க. நம்மளும் இது சைடு பட்டனை அமுத்தி பவர் பட்டனை அமுத்துங்க, அமுத்தி பிடிங்க, சார்ஜ் போட்டு லைட் எரியும், அதுக்கப்புறம் பேட்ரிக்கு இது போயிடுச்சு என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. நம்ம எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு, பேட்ரியும் எடுத்து பார்த்தாச்சு, இதில் என்ன பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, ஆன் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கிட்ட சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி கோப்ரோ ஒன்று இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். அவர் வந்துட்டு நீங்கள் கொண்டு வாங்க பார்க்கலாம், ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம், பவர் போகுதா சர்க்கியூட்டுக்கெல்லாம் அப்படின்னு சொன்னா. அப்படி சரி ஓகே கொண்டு வரேங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு தடவை கொண்டு போய் கொடுக்கணும். இதுக்குனால நம்மளுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. இது வந்து மன உளைச்சலை விட ஒருத்தர்கிட்ட கடன் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அது திருப்பி அதே மாதிரி கொடுக்கணும். அது கொடுக்க முடியலைங்க பட்சத்தில் நம்மளோட வீடியோ எதுவும் எடுக்க முடியாதாட்டிருக்கு. வேறு ஆர்டர் பண்ணி எடுத்து எடுக்கணும். இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, இன்னும் பணம் ஒரு பைசா கூட வரல. அப்படி இருந்து எதுக்கு எதுக்கு சும்மா சும்மா செலவு பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோப்ரோ நம்பி தான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுமா அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. சரி ஆனதாகட்டும், மறுபடியும் முதல்லேருந்தே ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைபேடை போட்டு ஃபோனை போட்டு அதே ஒயர்லெஸ் மைக்கு போட்டே எடுக்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளுக்கு ஏதாவது மானிட்டைஸ் ஆகி அதுக்கப்புறம் ஏதாவது வந்தால் எடுக்கலாமா, இல்லை நீ எடுத்தால் தான் நீ அடுத்த இதுக்கு கட்டத்துக்கு போக முடியுமா என்னென்னு தெரில. ஒரு கோப்ரோ டென்னு அந்த ரேஞ்ச் இருக்குல்லையே, கம்மியான ரேட்டு இதில் கோப்ரோ டென்னு இருக்குது, இருபத்தி எட்டு ரூபா அந்த சம்திங் இருக்குது. அதுக்கு இது எடுத்தால் வேணால் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். கோப்ரோ டுவெல் வரைக்கும் இருக்குது. டுவெல் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு சம்திங் வருது, வெறும் பாடி மட்டும்தான். மித்தபடி நம்மளுக்கு மித்த பேட்ரி இதெல்லாம் நம்ம தனியாக தான் வாங்குற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா பேட்ரி இதெல்லாமே. அதனால் ஒரு சின்ன யோசனை இருக்குது என்னென்னு. மெமரி கார்டு எல்லாமே கழட்டி போட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்தாச்சு, இருந்தும் ஒரு யூஸ் இல்லை. சரிங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கோப்ரோ டென் எடுக்கலாமா, இல்லை கோப்ரோ லெவனா, கோப்ரோ டுவெல்லா, இல்லை அந்த டிஜேஐ பேக்கெட்டு டூ இருக்குது, டிஜேஐ பேக்கெட் த்ரீ இருக்குது, இதில் ஏதாவது போகலாமா, இல்லை நீ பழையபடி பழைய குப்பையவே கிளறிட்டு இருடா, மொபைல்லே வச்சுடு, அதே போதுமானது உனக்கெல்லாம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஓகே. உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பண்ணி விடுங்க. நாம் எதையும் விட்டு கொடுக்கக்கூடாது, நெவர் கிவ் அப், விடாமுயற்சி செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குது என்னென்னு. மறுபடியும் ட்ரைபேடு, மறுபடியும் ஃபோனு, அதே ஆயிரரூவா மைக்கு, இதை வச்சே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம். போன வீடியோ அப்படி தான் போட்டிருந்தோம், இந்த டில்லர் விற்பனைக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வீடியோ பாருங்கள், டில்லர் பொட்டி விற்பனைக்குன்னு சொல்லி போட்டிருந்தோம். அதுவும் ஸ்டாண்டை போட்டு மைக்கு போட்டு அப்படி தான் உட்காந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஓகே, நம்மளுக்கு இதுவும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்ட் அடிக்கடி மாற்ற முடியாது. ஒரு மூவபுளாக இருந்தால் தான் ஒரு வியூவர்ஸை நம்ம வந்து என்கேஜாக வச்சுக்க முடியும். நம்ம ஒரே பேக்ரவுண்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஒரே இதாக பேசிகிட்டே இருந்தோம்னா ஒன்றும் பார்க்க போகிறோம். நம்ம ஒன்றும் ம மதன் கபரியோ இல்லை பயங்கரமான யூடியூபரோ இதெல்லாம் கிடையாது. நாம் இப்போ தான் ஒரு மூணாயிரம் சப்ஸ்கிரைபரை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தினம் ஒரு சப்ஸ்கிரைபர் அப்படியே வர்றதுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இழுத்துட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுலேயும் சில இடர்பாடுகள், என்ன பண்ணுறதுங்க, நல்லா போனாலும் நல்லா இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு தடங்கள் வந்து போனால் தான் நம்மளும் கற்றுக்க முடியும். சரிங்க, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டாங்க, பை பை.